அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூண்டு ரசம் செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். நாலு காஞ்சி மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தேவையான அளவுக்கு சீரகம், வெந்தயம், அரைச்சி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம். நான் பூண்டு வந்து பத்து பூண்டு கிட்ட எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள். அவ்வளோதான். நான் வந்து புளி, தக்காளி, கொத்தமல்லி, கல்லுப்பு போட்டு கரைச்சி வச்ச தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம். அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுருங்க மூடி போட்டு. ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரெக்டான அளவுக்கு வந்திருக்கும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கவே கூடாதுங்க. அவ்வளோதாங்க, பூண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you.